அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு gulab jamun தான் செய்ய போகிறோம். இந்த gulab jamun பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷல் தான். மீதி போன சப்பாத்தி இருக்கு இல்லையா, அதில் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். gulab jamun வந்து நல்லா சாஃப்டாகவே வரும் பாருங்கள். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது நீங்களே பாருங்கள். நல்லா ஜூஸியாக, நல்லா சாஃப்டாக, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சப்பாத்தியில் செஞ்சதுன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இப்போ வாங்க இப்போன்னு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். அதுக்காக நான் 2 சப்பாத்தி எடுத்திருக்கேன். இது நைட்டு செஞ்ச சப்பாத்தி தான், 2 எடுத்திருக்கேன். இதை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சின்ன சின்னதாக பிச்சு மிக்ஸியில் சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டேன். 2 சப்பாத்தியுமே சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை அரைக்கணும். எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பவுடர் அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், நல்லா பவுடர் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறோம். மாற்றிடலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் நம்ம அரைச்ச சப்பாத்தி இதில் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு, இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவு மாதிரி பிசைய போகிறோம். எல்லாம் சேர்ந்த வரைக்கும் தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. பாருங்கள், எல்லாம் சேர்ந்து வர அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சிட்டோம், போதும். இது ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ஊறட்டும். இந்த டைமில் நம்ம சர்க்கரை பாகு செய்யணும். இது மூடி வச்சிடலாம். இது ஊறிட்டுருக்கட்டும். இப்போ நம்ம சர்க்கரை பாகு செய்யலாம். அதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். 1 கப் சர்க்கரைக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை பாகு ஜாஸ்தி வேணும்னு நினச்சிங்கன்னா 1.5 கப் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை எடுத்து 1.5 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கப் சர்க்கரை 1 கப் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இதோட 3 ஏலக்காய், கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். குங்குமப்பூ ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ சர்க்கரை கரைஞ்சிருச்சு. ஒரு பிசுக்கு பதம் வரணும். நம்ம குலாப் ஜாமுனுக்கெல்லாம் எப்படி வைப்போம் அந்த பதம் வந்தாலே போதும். வரட்டும். இப்போ கரெக்டான பதம் வந்துருச்சு. நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ செக் பண்ணி பார்க்குறோம். கரெக்டான பதம் வந்துருச்சு. தொட்டால் பிசு பிசுன்னு இருக்குது, போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது தனியாக இருக்கட்டும். நம்ம சப்பாத்தியை பசஞ்சு வச்சிருந்தாலும் இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. திரும்பவும் சப்பாத்தி மாவு மாதிரியே ஆக்கிட்டீங்கன்னு நினைக்கலாம். ஓரளவு பார்த்தோன்னா அது உண்மை தான். இந்த மாவு வந்து நம்ம அரைச்சோம் இல்லையா, சப்பாத்தி அரைச்சோம் இல்லையா, அது நீங்கள் அளந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 கப் அளவுக்கு இருக்கும். அதே அளவுக்கு நம்ம வந்து பால் போட்டு சேர்க்கணும். நீங்கள் அரைக்கிற சப்பாத்தி எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நீங்கள் பால் போட்டு எடுத்துக்கோங்க. இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். சோடா அடுக்கில் பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விடணும்.
நீங்கள் வந்து சப்பாத்தி அரைக்கும் போது அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. நான் அதை வந்து மறந்துட்டேன், அதை செய்கிறதுக்கே மறந்துட்டேன். அதனால தான் எனக்கு கரெக்டாக தெரியும் அப்படின்னு தான் நான் டக்கு டக்குன்னு செஞ்சுட்டேன். நீங்கள் அளந்து காமிக்கணுன்றதை நான் வீடியோலேயே மறந்துட்டேன். அதனால தான் நான் வந்து காமிக்கல. நீங்கள் வேணால் அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா சாஃப்டாகவே இருக்குது பாருங்கள். மாவு வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்போ கை கலெக்ட் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாகவே நம்ம சேர்த்துக்கலாம். பெரிய பெரிய உருண்டைகள் சேர்த்திங்க அப்படின்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது வந்து நல்லா பெருசாகவே வரும். நம்ம பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இது நல்லா உப்பிட்டு வரும். அதனால் சின்ன சின்ன உருண்டைகளாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம உருண்டைகள் சேர்த்துட்டோம். இப்போ கடாயில் எண்ணெய் சூடு பண்ண வச்சிட்டேன். எண்ணெய் வந்து சூடாக இருக்குது. ரொம்பலாம் சூடாக இல்லை, லைட்டாக தான் சூடாக இருக்குது. மிதமான சூட்டில் தான் இருக்குது. இப்போ நம்ம செஞ்ச உருண்டைகளை சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இது சேர்த்ததுக்கப்புறம் தொடாதீங்க, லைட்டாக வெந்து வரும். வெந்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போடுங்க. இங்கே பாருங்கள், லைட்டாக வெந்து வந்திருக்கு. இது லைட்டாக வெடித்து தான் வரும். நம்ம வந்து சப்பாத்தியில் தான் செஞ்சுருக்கோம், லைட்டாக வெடிப்பு வரும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். நம்ம instant gulab jamun மாதிரி நமக்கு வெடிப்பு வராமலாம் இருக்காது. கண்டிப்பாக அதில் வெடிப்பு வரும். நம்ம சப்பாத்தி சேர்த்துருக்கோம், அதனால் கண்டிப்பாக வெடிப்பு வரதான் செய்யும். நீங்கள் எவ்வளோ தான் பிசைஞ்சாலுமே வெடிப்பு வரதான் செய்யும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா சர்க்கரை பாகு, அதில் சேர்த்துடலாம். இப்படி ஒவ்வொரு பேட்சாக நம்ம வந்து பொரிச்சு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா instant gulab jamun மாதிரி நல்லா சாஃப்டாகவே வருங்க. அடுத்த பேட்சும் நான் வந்து பொரித்து சேர்த்துட்டேன். பொரித்து நம்ம வந்து சுகர் சிரப்பில் சேர்த்து ஊற விட்டுடலாம். மினிமம் ஒரு 6 மணி நேரமாவது ஊற விடுங்க. அப்போ தான் நல்லா ஜூஸியாக நல்லா சாஃப்டாகவே நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு காலைல 11 மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சுகர் சிரப்பில் சேர்த்துருக்கேன். இப்போ சாயங்காலம் ஒரு 5 மணிங்க. செம்ம சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் உடனே கலையாயிருச்சு. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக செம்ம எம்மையாக இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, வாயில் போட்டு அப்படி கரைஞ்சிருச்சு. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பரான ஒரு ரெசிபி. இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணல, ஷேர் பண்ணல, ப்ளீஸ் இதெல்லாம் பண்ணிங்கன்னா எங்கள் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.